அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் காவல் நிலையத்தில் விசாரணை முடிவடைந்ததற்கு பிறகு கைது செய்யப்படுவார் என்கிற பேச்சுகள் அடிபட்ட நிலையில் விசாரணை முடிவடைந்து எந்த விதமான கைது நடவடிக்கையும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். என்ன நடந்தது, ஏன் இந்த வேலைகளை எல்லாம் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பது பற்றி விரிவாக பேச வேண்டியிருக்கிறது. நேற்று காலையிலிருந்தே சீமான் கைது செய்யப்பட்டு விடுவார், சீமானை கைது செய்யும் காவல்துறை, சீமானை நாங்கள் விடமாட்டோம், பெரியாரை குறித்து பேசிட்டார் சீமான், அதனால் நாங்கள் சீமானை விடமாட்டோம், இந்த விஜயலட்சுமியுடைய வழக்கில் சீமானை கைது செய்து நாங்கள் அசிங்கப்படுத்துவோம் என்று திமுகவினர் நேற்று காலையிலிருந்தே முழு நேரமாக இதைத்தான் எழுதி வந்தார்கள். ஆனால் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு காவல் நிலையத்தில் ஆஜராவதாக முதலில் தகவல் வந்தது. அதைத் தொடர்ந்து எட்டு மணிக்கு ஆஜராவார் என்கிற செய்திகள் வந்தது. அது காவல்துறை தரப்பிலே தான் கேட்டிருந்தார்கள், எட்டு எட்டு மணிக்கு ஆஜராங்க என்று சொல்லி. அந்த அடிப்படையில் எட்டு மணிக்கு ஆஜராவதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் தயாராக வந்திருக்கிறாங்க. அப்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அங்கே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து காத்திருக்கிறார்கள். எதற்காக காத்திருக்கிறார்கள் என்றால், ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைய தினம். அப்போ நேற்றைய தினம் அது குறித்த ஒரு கூட்டம் நடக்கிறதா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். இப்போ நான் சீமான் அவர்களுடைய விசாரணை ஆரம்பித்ததென்றால் ஒட்டுமொத்த ஊடகங்களும் அந்த செய்தியை வெளியிடும். மக்கள் ஆனால் சீமான் அவர்களுடைய விசாரணை குறித்த இந்த செய்தியை தான் பார்ப்பார்கள். அப்போ ஸ்டாலினுடைய பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்கங்க, அதனால் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் தாண்டி வாங்க என்று சொல்லி அந்த விசாரணையினுடைய காலதாமதம் ஆனதற்கான காரணம் இதுதான். இல்லை என்றாலும் ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சை யாரும் கேட்க போவதில்லை, அது வேறு செய்தி. அதனால் நான் சீமான் அவர்கள் குறித்த செய்தி வந்ததென்றால் அதை பார்ப்பார்களா, இல்லை ஸ்டாலினுடைய செய்தியை பார்ப்பார்களா? அதனால்தான் அந்த காலதாமதம். இப்போ அதை தொடர்ந்து அந்த சீமான் அவர்கள் காவல் நிலையத்திற்குள் செல்கிறார்கள். விசாரணை நடைபெறுகிறது. விசாரணை முடித்த அந்த சீமான் அவர்கள் வந்து காவல் நிலையத்திலிருந்து வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறார். பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். என்ன முறையில் விசாரணை நடத்தப்பட்டது என்று கேட்டால், கடந்த முறை அண்ணன் சீமான் அவர்கள் காவல் நிலையத்தில் இதே வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக சென்றபோது என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டதோ அதே கேள்விகள் மறுபடியும் அண்ணன் சீமான் அவர்களிடம் கேட்கப்பட்டிருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் அது குறித்து பேசுகிற போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதே கேள்விதான் கேட்கப்பட்டது, இப்போ புதிய ஆய்வாளர் வந்திருக்கிறார், மறுபடியும் அதே கேள்வியை தான் கேட்டார்கள் என்று சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறாங்க. சீமானை கைது செய்து விடுவோம், சீமானுக்கு நாங்கள் யார் என்று காட்டுவோம் என்றெல்லாம் சவால் விட்டவர்கள் இப்போது என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை. ஏன் கைது செய்யவில்லை?
ஆனால் சீமான் அவர்களை காவல்துறை இப்போ கைது செய்திரும், ச கொஞ்ச நேரத்தில் காவல்துறை கைது செய்திரும், விசாரணை முடிந்ததுமே கைது என்று சொல்லி நேற்று காலையிலிருந்தே அத்தனை ஊடகங்களும் சீமான் கைது, காவல்துறை திட்டம், சீமானை எப்படி கைது செய்யலாம் என்று காவல்துறை திட்டம் தீட்டுகிறது, என்னெல்லாம் செய்திகள் என்னெல்லாம் செய்திகள். இந்த செய்திகளை எல்லாம் வெளியிட்டு அப்படியே நாம் தமிழர் கட்சியினரையும் ஆனால் சீமான் அவர்களையும் உளவியல் ரீதியாக அப்படி சோர்வடை செய்து விடலாம், அச்சுறுத்தி விடலாம் என்பதற்காக இந்த வேலையை வந்து தொடர்ந்து திமுக செய்து வருகிறது. இது நேற்றைய தினம் மட்டுமல்ல, தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா அதிலும் இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே சீமானை கைது செய்வோம், சீமானுடைய கட்சியின் நிர்வாகிகளை கைது செய்வோம், நாங்கள் அடக்குமுறையை ஏவுவோம், அதிகாரம் எங்களிடம் இருக்கிறது, நாம் தமிழர் கட்சியை நாங்கள் அட்ரஸ் இல்லாமல் அழித்து விடுவோம் என்று சொல்லி தொடர்ந்து மிரட்டல்கள். அந்த மிரட்டல்களுடைய உச்சம்தான் இப்போது இந்த வழக்கில் வந்து நிற்கிறது. இப்போ நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் விசாரணைக்கு வருகிற போது பலாயிரக்கணக்கான நாம் தமிழர் கட்சியினர் அந்த இடத்தில் அணி திரண்டு நின்றார்கள். பெரும்படை, பெரும்படை என்றால் எதிர்பாராத ஒரு பெரும்படை நேற்றைய தினம் அந்த பகுதியில் நின்றது இரவு முழுக்க. அதிலும் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று மாலை காவல் நிலையத்தில் விசாரணைக்காக செல்வாருங்கிற செய்தி ரொம்ப தாமதமாகத்தான் வந்தது. மதியத்திற்கு பிறகுதான் அது வந்து உறுதியானது என்று சொல்லலாம். அப்போ வெளி மாவட்டங்களில் இருந்தெல்லாம் யாருமே வரல. கட்சியின் தலைமையில் இருந்தோ அண்ணன் சீமான் அவர்களோ அழைப்பெல்லாம் கூட கொடுக்கல. எல்லாரும் வாங்க, நிர்வாகிகள் எல்லாம் வர வேண்டும் என்கிற அழைப்புகள் கூட கொடுக்கல. தன்னெழுச்சியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு உறுதுணையோடு நிற்க வேண்டும் என்று சொல்லி வந்தவர்கள் தான் அந்த பகுதியில் இருந்தவர்கள். அது ஒரு சின்ன கூட்டம் தான், அது பெரிய ஒரு கூட்டமாக அங்கே இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சின்ன கூட்டம் தான். அப்போ காவல்துறை கைது செய்திருந்ததென்றால் என்ன நடக்கும் என்பது காவல்துறைக்கு தெரியும். ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்களை காவல்துறை கைது செய்ததென்றால் தமிழ்நாடு முழுக்க உடனடியாக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை நடத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியினர் ஏற்கனவே திட்டமிட்டு தான் இருந்தார்கள். அப்படி கைது செய்திருந்தார்கள் என்றால் இன்றைக்கு தமிழ்நாடு ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி நடத்தி இருக்கும். அது யாருக்கு அவமானம்? ஸ்டாலின் அவர்களுடைய திமுக அரசுக்குத்தான் அவமானம். ஏன் திமுக அரசு அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்யல, கைது செய்யாமல் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு தெரியும், அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்பது அவர்களுக்கு தெரியும். அழகா தெரியும் அவர்களுக்கு, ரொம்ப அருமையாகவே அவர்களுக்கு தெரியும் என்ன நடக்கும் என்பது. இப்படி கைது செய்து கைது செய்துதான் இயக்குநராக இருந்த அண்ணன் சீமான் அவர்களை தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவராக இன்றைக்கு மாற்றி வைத்திருக்கிறார்கள். இனி கைது செய்தார்கள் என்றால் அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார், அப்பாவும் மகனும் என்னை கைது செய்து முதல்வராக ஆக்காமல் விடமாட்டார்கள் போல் இருக்கிறது என்று சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார் இல்லையா, அதுதான் அது அவர்களுக்கும் தெரியும். அதனால்தான் கைது செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் அவர்களுக்கு இருந்தாலும் கைது செய்ய முடியல அவர்களால்.
அதாவது திருடனுக்கு தேள் கொட்டியது போல் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. கைது செய்தாலும் பிரச்சனை, கைது செய்யவில்லை என்றாலும் இவர் வந்து நம்மை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறார். என்னதான் செய்வது தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவர்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஆயுதம் என்ன அப்படின்னா இந்த விஜயலட்சுமி அவருடைய வழக்கு. இந்த வழக்கை ஏன் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த வழக்கை நோண்டி எடுத்து இப்போது ஏன் இந்த நடவடிக்கைகளில் திமுக ஈடுபடுகிறது என்றால், எப்படியாவது இந்த வழக்கை வைத்து அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துவிட வேண்டும் என்பதற்காக அல்ல, அசிங்கப்படுத்துவதற்காக. இந்த வழக்கை வைத்து அவரை வந்து ஒரு பாலியல் குற்றவாளி என்று சொல்லி நம்ம வந்து அசிங்கப்படுத்தலாம், அவர் ஒரு சரியில்லாத நபர், ஒரு ஒழுக்கம் இல்லாத நபர் என்று சொல்லி ஒரு கட்டமைப்பை உருவாக்கலாம் இல்லையா? இப்போ ஊடகங்கள் மூலமாக, பத்திரிகைகள் மூலமாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி விடலாம் என்பதற்காகத்தான் திமுக இந்த வேலையை பார்த்து வருகிறது. எத்தனையோ வழக்குகள் இருக்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் மீது, இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கிற போது இந்த வழக்கை மட்டும் மறுபடியும் மறுபடியும் இவ்வளவு தீவிரம் காட்டி காவல்துறை, திமுக அரசு இதை வந்து எடுத்து வருவதற்கான காரணம் என்னன்னா, ஒரு பாலியல் வழக்கில் அண்ணன் சீமான் அவர்களை அவரை வந்து ஒரு குற்றவாளி போன்று சித்தரித்தால் அது அவருடைய பெயரை எளிதாக டேமேஜ் செய்துவிடும். அதன் மூலமாக மக்கள் அவருக்கு கொடுத்து வரக்கூடிய ஆதரவை விலக்கிக் கொள்வார்கள், நாம் தமிழர் கட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கிற ஒரு நப்பாசையில் தான் திமுக இந்த வேலையை செய்து வருகிறது. ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, நேற்று முழுக்க திமுக தன்னைத்தானே அம்பலப்படுத்தி இருக்கிறது. நேற்று மட்டுமல்ல, நேற்று முன்தினம் அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் நடத்தப்பட்ட அராஜகம் தொடங்கி நேற்றைய தினம் விசாரணை முடிந்த அண்ணன் சீமான் அவர்கள் வெளியே வருவது வரைக்கும் மக்களுடைய மனநிலை என்னவாக இருந்தது என்றால், இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையாகத்தான் இருந்தது. நாம் தமிழர் மீதான திமுக இந்த அடக்குமுறை அத்தனையும் நாம் தமிழருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவை மக்கள் மத்தியிலே பெற்று தந்திருப்பதை வெளிப்படையாகவே நம்மால் பார்க்க முடிகிறது. இதுதான் அவர்களுக்கு பிரச்சனை. நம்ம நடவடிக்கை எடுத்தாலும் மக்கள் அவரை ஆதரிக்கிறார்கள், நடவடிக்கை எடுக்கவில்லை என்றாலும் மக்கள் அவரை ஆதரிக்கிறார்கள். என்னதான் செய்வது என்பதுதான் திமுகவினுடைய அச்சம். நீங்கள் என்னதான் செய்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நாம் தமிழர் கட்சியை நீங்கள் வீழ்த்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் நாம் தமிழர் கட்சி வாழை மரமாக இருந்த காலகட்டத்திலேயே நீங்கள் நாம் தமிழர் கட்சியை வெட்டி வீசி இருந்திருக்க வேண்டும். நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள், தவறி விட்டீர்கள். இப்போது நாம் தமிழர் கட்சி ஆலமரமாக மாறிவிட்டது. ஒன்றும் செய்ய முடியாது. தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்ல, உலகம் முழுக்க வலுவாக வேர் பரப்பி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளிலும் நாம் தமிழர் கட்சி வலுவான அடித்தளத்தோடு இருக்கிறது. ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பு எப்படியாவது அண்ணன் சீமான் அவர்களுடைய பெயரை கெடுத்து விட வேண்டும், அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுத்து விட வேண்டும். இதுதான் அவர்களுடைய நோக்கம். அதுக்கு தான் இந்த வேலை எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது போன்ற வேலைகள் எல்லாவற்றையும் இவர்கள் செய்வார்கள். என்னென்ன அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை திமுக நாம் தமிழர் கட்சியின் மீது அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஏவ வேண்டுமோ எல்லாவற்றையும் ஏவுவார்கள்.
இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் திமுகவுக்கு விழக்கூடிய செருப்படியாக இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். அப்போ அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதுக்கு தான் இந்த வேலைகள். ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்து வருகிறது. பெண்கள் அதிக அளவிலே நாளுக்கு நாள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்ப தலைவிகள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து கட்சியில் இணைந்து வருகிறார்கள். இளம் பெண்கள், கல்லூரி மாணவிகள் இணைந்து வருகிறார்கள் நாம் தமிழர் கட்சியில், எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி. அப்ப இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? பாலியல் வழக்கு. இதுதான் நோக்கம், இதுதான் நோக்கம். இதில் இந்த பெரியாரிஸ்டுகள் இருக்கிறாங்களே, கதறி கொண்டிருந்தார்கள் காலையிலிருந்தே. இப்போ விசாரணை முடிவடைந்து அண்ணன் சீமான் அவர்கள் வெளியே வந்து விட்டாருங்கிற செய்தி அறிந்ததும் கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். திமுகவை நாங்கள் எதிர்ப்போம், திமுகவுக்கு நாங்கள் இனி வருகிற தேர்தலில் வாக்கு செலுத்த மாட்டோம் என்று சொல்லி திமுகவை எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள் பெரியாரிஸ்டுகள். பெரியாரிஸ்டுகளுக்கு என்னங்க பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? யாருங்க நீங்க முதல்ல? களத்தில் வந்து நில்லுங்க. ஒரு இயக்கத்தை வச்சுக்கிட்டு தேர்தலையும் போட்டியிட மாட்டீங்க, வந்து நில்லுங்க. நாம் தமிழர் கட்சி தனித்து தேர்தல் களத்தில் போட்டியிடுகிறது, மக்களுடைய நம்பிக்கையை பெறுகிறது. முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். இந்த பெரியாரிஸ்டுகள் தேர்தலில் போட்டியிட முடிகிறதா உங்களால்? வந்து நில்லுங்க, மோதி பார்ப்போம், பார்ப்போம். மோத வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டீர்கள் இல்லையா? மோதுவோம், களத்தில் மோதுவோம், அரசியல் ரீதியாக மோதுவோம், வந்து நில்லுங்க. எதுக்கு திமுக பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சிட்டு நிற்கிறீங்க? பெரியாரின் பக்தர்கள் களத்தில் நில்லுங்க, மோதுவோம். அதெல்லாம் செய்ய மாட்டார்கள். பெரியாரை திட்டிட்டார் சீமான். பெரியாரை அண்ணன் சீமான் அவர்கள் திட்டுவதற்கு முன்பே திமுகவினர் தான் கடுமையாக திட்டினார்கள். பெரியாரின் சிலையை கூட உடைத்தார்கள் திமுகவினர். அந்த திமுகவோடு போய் நின்று பெரியாருடைய பெயரை சொல்வதற்கான குறைந்தபட்ச தகுதி உங்களுக்கு இருக்கிறதா? சரி, அதை விடுங்க. அவர்களை போய் நம்ம என்ன பேசிட்டு இருக்கிறதுக்கு? என்னெல்லாமோ செய்து பார்க்கிறார்கள். கட்சி காலியாகிவிட்டது, கூண்டோடு கட்சி கலைந்து விட்டது என்றெல்லாம் சொன்னார்கள். கூண்டோடு கட்சி கலைந்து விட்டது என்று இவர்களுடைய செய்திகள் வெளியானதற்கு பிறகுதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது. பதினைந்து விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது. கூண்டோடு கட்சி கலைந்து விட்டது என்று இவர்கள் செய்திகளை வெளியிட்டதற்கு பிறகுதான் இன்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தன்னெழுச்சியாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அண்ணன் சீமான் அவர்களோடு அணி திரண்டு நின்றார்கள். நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இவ்வளவு அக்கறை திமுக அரசுக்கு விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த அந்த வழக்கில், இந்த அக்கறையில் ஒரு ஒரு விழுக்காடு அக்கறையாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய வழக்கில் திமுகவுக்கு இருக்கிறதா? அந்த வழக்கு இப்போது வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் என்கிற ஒரு தனிநபரை சுற்றியே நடந்து வருகிறது. அந்த வழக்கினுடைய விசாரணையும் சரி, அது குறித்த செய்திகளும் சரி, யார் அந்த சார் என்கிற கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதில் இப்போது வரைக்கும் கிடைக்கல. சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்று சொல்லி தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
எவ்வளோ பெரிய ஒரு மோசடித்தனம் பாருங்களேன். இது இது ஏற்புடையதா? அப்போ அந்த மாணவியினுடைய புகாரில் ஞானசேகரன் ஒரு சாருடன் பேசியது உண்மைதான் என்று இருக்கிறதே, அப்போ அந்த மாணவி கொடுத்த புகார் பொய்யா? என்ன சொல்ல வருகிறீர்கள் நீங்கள்? திமுக அரசினுடைய பதில் என்ன? ஆரம்பத்திலிருந்தே அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை திசை திருப்பி அதை மூடி மறைப்பதற்கான அத்தனை வேலைகளையும் திமுக அரசு செய்து வருகிறது. இவர்கள் தான் விஜயலட்சுமி மீது அவ்வளவு அக்கறை கொண்டு விஜயலட்சுமிக்கு நீதி பெற்றுக் கொடுக்க போகிறார்களா? இதில் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த விஜயலட்சுமி அவருடைய இந்த வழக்கு ஏதோ விஜயலட்சுமி கொடுத்த புகாரின் அடிப்படையில் இங்கே விசாரணை நடப்பதாகவும் அந்த வழக்கின் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் நடந்து வருவதாக பேசிட்டு வர்றாங்க. உண்மையிலே ஆனால் சீமான் அவர்கள் கொடுத்த வழக்கு, ஆனால் சீமான் அவர்கள் விஜயலட்சுமி அவருடைய இந்த புகார் இருக்கிறது இல்லையா, இது பொய்யான புகார், இதை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆனால் சீமான் அவர்கள் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது நீதிமன்றத்தில். இப்போ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நம்பர் ஆயிடுச்சு. விரைவில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணை வர இருக்கிறது. அப்போ உச்சநீதிமன்றத்தில் வழக்கினுடைய விசாரணை வந்ததென்றால் விஜயலட்சுமி அவர்களுடைய இந்த வழக்கு நிற்காது. அது எல்லாருக்கும் நன்றாகவே தெரியும், திமுக அரசுக்கு நன்றாகவே தெரியும். அப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு முன்பு இங்கே நம்ம சம்மனை கொடுத்து அவரை வந்து விசாரணைக்கு ஆஜராக வச்சு ஏதாவது ஒரு வழியில் வகையில் அவரை வந்து அசிங்கப்படுத்தி விட வேண்டும். உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு விசாரணைக்கு வந்ததுன்னா நம்மால் எதுவும் செய்ய முடியாது, அதனால் அதுக்கு முன்னாடி ஏதாவது செய்வோம் என்று தான் அவசர அவசரமாக கொண்டு போய் சம்மனை கொண்டு கொடுக்கிறது. தொடர்ந்து இந்த வேலையை வந்து திமுக அரசு காவல்துறை வைத்து செய்து கொண்டிருக்கிறது. என்ன வேணாலும் செய்யுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. இது போன்ற எத்தனை வழக்குகளை நாம் தமிழர் கட்சி சந்தித்து விட்டது. ஆனால் சீமான் அவர்கள் சந்தித்து விட்டார். இன்னும் சொல்லப்போனால் இந்த வழக்குகள் தான் நான் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வளர்த்து விட்டிருக்கிறது. அதனால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள், நீங்கள் எதை செய்தாலும் அது நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அரசியல் ரீதியாக வலிமையை தான் தருமே தவிர ஒரு இஞ்சி கூட பின்னோக்கி இழுக்காது. இப்போ நேற்று முன்தினம் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டில் இருந்த முன்னாள் இராணுவ வீரர் அண்ணன் அமல்ராஜ் அவர்களையும் அண்ணன் அவர்களுடைய ஓட்டுநர் அவர்களையும் கைது செஞ்சுட்டு போனாங்க இல்லையா? கைது செய்துவிட்டு செல்லக்கூடிய வழியில் காவல்துறையினர் இருவரையும் கண்மூடித்தனமாக தாக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் காவல் நிலையத்திற்கும் கொண்டு போய் கண்மூடித்தனமாக இரும்பு ராடை எல்லாம் வைத்து காட்டு மிராண்டிகளை போல் தாக்கியிருக்கிறார்கள் அவர்கள் மீது. இதை எப்படி பார்ப்பது? காவல்துறை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கே ஸ்டாலின் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? இதெல்லாம் அதிகார திமிர் தானே. அதிகாரத்தில் இருக்கிறோம், எங்களை யார் கேள்வி கேட்கறது? அந்த திமிர் தானே. சட்ட ரீதியாக நாம் தமிழர் கட்சி அத்தனை நடவடிக்கைகளும் எடுக்கத்தான் போகிறது. அதே நாம் தமிழர் கட்சி விடப்போவதில்லை. இன்னும் வந்து எப்போதும் திமுக அதிகாரத்தில் இருக்காது. அதையும் மனதில் வைத்து கொண்டு வேலை செய்தால் அது எல்லோருக்குமே நல்லது. ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, நேற்று முன்தினம் அண்ணன் சீமான் அவர்களுடைய இல்லத்தில் காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் தகராறு செய்தார் இல்லையா, அது அராஜகத்தில் ஈடுபட்டார் இல்லையா, அவருக்கு நேற்றைய தினம் நீதிமன்றம் வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. எதற்காக என்றால் இவர் ஏற்கனவே ஒரு வழக்கறிஞரை தாக்கி இருக்கிறாரா. அந்த வழக்கறிஞர் புகார் கொடுக்க போய் அந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. அந்த வழக்கில் வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது நீதிமன்றம் இவருக்கு. இது போன்ற நபர்களால் தான் காவல்துறையினுடைய கண்ணியம் முழுமையாக மெல்ல மெல்ல அழிந்து வருகிறது. இது போன்ற நபர்கள் காவல்துறையில் இருப்பதற்கே தகுதியற்ற நபர்கள். இது போன்ற நபர்களை வைத்து காவல்துறையை நல்வழிப்படுத்தி விடலாம், நெறிப்படுத்தி விடலாம், ஒரு நல்ல துறையாக வைத்து விடலாமா என்று கேட்டால் அது ஒருபோதும் நடக்காது. முதலில் காவல்துறையில் இருக்கக்கூடிய இது போன்ற நபர்களை காவல்துறையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். காவல்துறை என்பது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய துறை. மக்களுடைய பாதுகாவலனாகத்தான் காவல்துறை இருக்க வேண்டுமே தவிர மக்களை சட்டவிரோதமாக மக்கள் மீது தாக்குதல் நடத்துவது, இது போன்ற அராஜகத்தில் ஈடுபடுவதெல்லாம் அது காவல்துறையோட வேலை இல்லை. அதை காவல்துறை செய்யக்கூடாது. இதெல்லாம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் காவல்துறை இதனுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிகிறதா இல்லையா என்று தெரியவில்லை. அவரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது சீமானை வீழ்த்தி விட வேண்டும், சீமானை வீழ்த்தி விட வேண்டும், இல்லை என்றால் சீமான் நம்மை வீழ்த்தி விடுவார் என்கிற அச்சம். அந்த அச்சம் மட்டும்தான் அவருடைய கண்களில் இருக்கிறது. அந்த அச்சத்தினுடைய வெளிப்பாடு தான் இது போன்ற நடவடிக்கைகள் எல்லாம். நீங்கள் அச்சப்பட்டது போல் விரைவில் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தியே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.